பல்லவர் வணிக பேரவையின் சார்பாக மாமல்லன் நரசிம்மவர்மன் பல்லவர் ஜெயந்தி விழா மிக சிறப்பாக நடைபெற்றது. பல்லவர் வணிக பேரரசின் சார்பில் பல்லவர் பேரரசின் சிறந்த மன்னரான மாமல்லன் முதலாம் நரசிம்மவர்மன் அவர்களின் பிறந்தநாள் விழா மிக சிறப்பாக கொண்டாடப்பட்டது. செங்கல்பட்டு மாவட்டம் தாம்பரம் அடுத்த பொழிச்சலூர் பகுதியில் இன்று நடைபெற்ற இந்த விழா மாமல்லன் நரசிம்மவர்மன் அவர்களின் வீரத்தையும் கலை மற்றும் கட்டிடக்கலை வளர்ச்சிக்கும் அவர் ஆற்றிய பங்களிப்பை நினைவுகூரும் வகையில் நடைபெற்றது. பல்லவர் வணிகர் பேரவையின் மாநில தலைவர் சுரேஷ் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. இதில் கௌரவ தலைவர் மணிமாறன், சங்க ஒருங்கிணைப்பாளர் மகாவிஷ்ணு, மாநில துணைத் தலைவர் சுரேஷ், சங்க துணை ஒருங்கிணைப்பாளர் வினோத்குமார், செங்கல்பட்டு மாவட்ட சட்ட ஆலோசகர் ரகுராம், மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் மூர்த்தி, மாவட்ட தலைவர் ரவி, மாவட்ட பொருளாளர் சரவணன் உள்ளிட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். மாமல்லன் நரசிம்மவர்மன் அவர்களின் உருவப்படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செய்தனர். அதனைத் தொடர்ந்து பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த மாநில தலைவர் சுரேஷ், முதலாம் நரசிம்மவர்மன் ஆட்சி காலம் சிறப்பாக நிர்வாகத்திற்கும் தமிழரின் கலை மற்றும் கட்டிடக்கலை வளர்ச்சிக்கும் முக்கியமாக காலமாக இருந்ததாக கூறினார். அவரை போற்றும் வகையில் தமிழகம் முழுவதும் அவரது பிறந்த நாளை அனைத்து நிர்வாகிகளும் கொண்டாட வேண்டும் என்று அவர் கேட்டுக்கொண்டார். இந்நிகழ்ச்சியில் பல்லவர் வணிக பேரவை நிர்வாகிகள், உறுப்பினர்கள் மற்றும் பொதுமக்கள் பெருமளவில் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர். வரலாற்று பாரம்பரியத்தை நினைவு கூறும் இந்த விழா சமூக ஒற்றுமையும் வரலாற்று விழிப்புணர்வையும் வலுப்படுத்தும் நிகழ்வாக அமைந்தது. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம் மக்கள் செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.
பல்லவர் வணிகப் பேரவையின் சார்பாக இன்றைக்கு பொழிச்சலூர் பகுதியிலே முதலாம் நரசிம்ம பல்லவர்மனுடைய பிறந்தநாள் விழா மிக சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பல்லவவர்மனுடைய ஆட்சி காலத்தில் மிக சிறந்த ஆட்சியாக மக்களால் போற்றப்பட்ட மாமனிதர். அவருடைய புகழை ஆண்டுதோறும் பல்லவர் வணிகப் பேரவையின் சார்பாக அந்தந்த பகுதியிலே நடத்த வேண்டும் என்று பல்லவர் வணிகப் பேரவையுடைய மாநில தலைவராக என்னுடைய வேண்டுகோளை என் சங்க நிர்வாகி அனைவருக்கும் இந்த நேரத்திலே சொல்லி, ஆண்டுதோறும் அவர் புகழை போற்றும் வகையிலே செயல்பட வேண்டும் என்ற கோரிக்கையை இந்த நேரத்திலே வைத்துக் கொண்டு, வாழ்க பல்லவர், வளர்க பல்லவர் வணிகப் பேரவை.
இன்று இந்த நிகழ்ச்சியை தொடர்ந்து மாமல்லனுடைய திருவுருவ சிலைக்கு அணிவகுப்பாக ஒரு 50க்கும் மேற்பட்ட வாகனங்களோடு சென்று அவர் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்த தொண்டர்களுடன் இன்னும் சற்று நேரத்தில் புறப்பட இருக்கிறோம்.